நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகி கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களின் இருநூற்றி பத்தொன்பதாவது வீர வழிபாடு நிகழ்ச்சி வருகிற ஆடி பதினெட்டு அன்று, அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை கொங்கு மண்டலம் ஈரோடு மாவட்டத்தில் அரச்சலூரில் நமது நாடார்களின் முன்னோடி சங்கமான நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பில் கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடாரின் வீர வழிபாடு நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்த இருக்கிறார்கள். இந்த வீர வழிபாடு நிகழ்ச்சிக்கு நாடார் சமுதாயத்தின் அனைத்து அரசியல் கட்சியினை சார்ந்தவர்களும் நாடார் சமுதாயத்தின் பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், சங்கங்களில் இருக்கக்கூடிய நாடார்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கொங்கு மண்டலமே அதிரும் வகையில் ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணால நாடார் அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சி அமைந்திட நாடார்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாடார்களின் வரலாறு தொடர்ந்து திருடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நாடார்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. சுதந்திர போராட்ட காலத்தில் மாவீரன் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா தீரன் சின்னமலை அவர்களுடைய போர்ப்படையில் போர்ப்படை வீரர்களுக்கு பயிற்சி அளித்தவர் நமது நாடார் குலத்தை சார்ந்த கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்கள். இதுதான் நாடார்களின் உண்மை வரலாறு. இந்த வரலாறு இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்க வேண்டும். நமது நாடார் சமுதாயத்தினர்கள் பிளவுபட்டு பல பிரிவுகளாக ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தாமல் ஒரே அணியில் நாம் அனைவரும் நாடார்கள், கொங்கு மண்டலம் வேறு, பிற பகுதியில் இருக்கக்கூடிய நாடார்கள் வேறு என்று இல்லாமல் அனைவரும் இந்த கொங்கு மண்டலத்திற்கு வருகை புரிந்து ஆடி பதினெட்டு அன்று கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணாளன் அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சியினை சிறப்பித்திட நாடாண்ட நாடார்குல சமுதாயத்தின் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளாக அந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். தமிழக அரசு தயவு செய்து ஐயா அவர்களின் வீர வரலாற்றை நினைவில் கூர்ந்து ஐயா அவர்களுக்கு அரசு விழா எடுக்க வேண்டும். அதே போல ஐயா அவர்களுக்கு வெண்கல சிலையை, திருவுருவ திருவுருவ சிலையை அமைத்திட வேண்டும். அதே போல கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு மணிமண்டபம் ஒன்றை தமிழக அரசு அமைத்திட ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நாடாண்ட நாடார் சமுதாய இரத்த சொந்தங்கள் தயவு செய்து கட்டுத்தறிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சியை மிக பெரும் ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி காட்டிட அனைவரும் ஒன்று கூட வேண்டும். கொங்கு மண்டலம் ஸ்தம்பிக்கும் வகையில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஐயா அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சி நடந்திட நாடாண்ட நாடார் சமுதாய இரத்த உறவுகள் அனைவரும் வாரீர் வாரீர் என அன்போடு அழைக்கிறேன். இவன் ஹரிநாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை கட்சி. நன்றி, வணக்கம்.